வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா ஹயக்ரீவர் பற்றி தான். அதாவது கல்வியில் சிறக்க நாம் வணங்க வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவிங்க. அந்த சரஸ்வதி தேவிக்கே குருவாக விளங்கியவர் தான் நம்ம ஹயக்ரீவர். அந்த ஹயக்ரீவர் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோ பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஹயக்ரீவரை ரொம்ப பிடிக்கும்னா ஓம் ஹயக்ரீவரே போற்றி என்று கமெண்ட்ல மூன்று முறை பதிவிடுங்க. ஹயக்ரீவர் செல்வ வளம் மற்றும் ஞானத்தின் கடவுளாக போற்றப்படுறாருங்க. ஹய என்றால் குதிரை என்றும் கிரீவா என்றால் கழுத்து என்றும் பொருள் உள்ளதுங்க. ஒருவர் தன்னுடைய ஞானம் மற்றும் அறிவை பெருக்கி அதன் மூலம் வாழ்வில் அவர்களுக்கு அனைத்து விதமான நலன்களை அள்ளி கொடுத்து குதிரையை போல் கம்பீரமாக வாழ வைக்கக்கூடிய தன்மை கொண்டவர் தான் ஹயக்ரீவர். பிரம்ம முகூர்த்தம், ஏகாதசி, நவமி திதிகள், புதன்கிழமை, வியாழக்கிழமை மற்றும் சனிக்கிழமை ஆகியன ஹயக்ரீவரை வணங்குவதற்குரிய சரியான காலமாகுங்க. ஹயக்ரீவ மந்திரங்களை ஒன்பது, பதினொன்று, நூற்றி எட்டு, ஆயிரத்தி எட்டு என்ற எண்ணிக்கையிலேயே உச்சரிக்க வேண்டுங்க. இந்த மந்திரங்களை கிழக்கு நோக்கி அமர்ந்து பாராயணம் செய்தால் அளவில்லாத நன்மைகளை பெற முடியுங்க. கல்விக்குரிய தெய்வமாக அனைவராலும் வணங்கப்படுபவள் சரஸ்வதி தேவி. கல்வியில் சிறக்க, கல்வி தொடர்பான தோஷங்கள் விலகவும் சரஸ்வதி தேவியை வணங்க வேண்டும் என்று சொல்வாங்க. ஆனால் அப்படிப்பட்ட சரஸ்வதி தேவிக்கே குருவாக விளங்கக்கூடியவர் ஹயக்ரீவர் தான் என புராணங்கள் சொல்லுதுங்க. யார் இந்த ஹயக்ரீவர் என்று தொடர்ந்து இந்த பதிவுல நாம பார்க்கலாங்க. பெருமாளின் அவதாரமாக விளங்கக்கூடியவர் தான் இந்த ஹயக்ரீவர். குதிரை முகமும் மனித உடலும் தோற்றம் கொண்டவர் ஹயக்ரீவர். ஆனால் இவர் மகாவிஷ்ணுவின் தசாவதாரங்களில் ஒன்றாக குறிப்பிடப்படுவது கிடையாதுங்க. ஆனால் கல்வி ஞானத்திற்கு அதிபதியாக இவரே குறிப்பிடப்படுறாருங்க. இவரே சரஸ்வதி தேவிக்கு ஞானத்தை போதித்ததாகவும் கல்வி உள்ளிட்ட கலைகளை அருளும் ஆற்றலை வழங்கியதாகவும் சொல்லப்படுதுங்க. பெருமாள் ஹயக்ரீவர் அவதாரம் எடுத்ததற்கான காரணம் என்னங்கிறத பற்றி தான் தொடர்ந்து இந்த பதிவில் நாம பார்க்க போகிறோங்க. குதிரை முகம் கொண்ட மது கைடவன் எனும் அசுரர்களுக்கு தாங்கள் படைக்கும் தொழிலை மேற்கொள்ள வேண்டும் என்ற ஆசை ஏற்பட்டதுங்க. இதன் காரணமாக படைக்கும் கடவுளான பிரம்மாவிடம் இருந்து வேதங்களை திருடிச் சென்று பாதாள உலகத்தில் மறைத்து வைத்தாங்க. இதனால் உலகில் படைக்கும் தொழில் முற்றிலுமாக முடங்கியதுங்க. இதன் காரணமாக கவலை அடைந்த பிரம்மா பெருமாளிடம் முறையிட்டாருங்க. இதனால் குதிரை முக அரக்கர்களுடன் போரிடுவதற்காக குதிரை முக வடிவெடுத்து பாதாள உலகம் சென்று அசுரர்களை வதம் செய்து வேதங்களை மீட்டு வந்தார் திருமால். குதிரை முகமும் மனித உடலும் கொண்ட இந்த ரூபத்தையே ஹயக்ரீவர் ரூபம் என்று நாம சொல்றோங்க. அடுத்து வேதங்களை புனிதமாக்கிய ஹயக்ரீவர். அசுரர்களை வதம் செய்த பிறகும் ஹயக்ரீவரின் உக்கிரம் தணியவில்லைங்க. இதனால் அவரின் உக்கிரத்தை தணிப்பதற்காக லட்சுமி தேவி அவரது மடியில் சென்று அமர்ந்தாருங்க. உடனடியாக கோபம் தணிந்து சாந்தமாக தோன்றிய இந்த வடிவத்தை லட்சுமி ஹயக்ரீவ வடிவமாக வணங்குறோங்க. அசுரர்கள் எடுத்துச் சென்றதால் தங்களின் புனிதத்தன்மை போய்விட்டதாக வேதங்கள் வருந்தியதால் தனது மூச்சுக்காற்றால் அவற்றை புனிதமாக்கினார் ஹயக்ரீவர். வேதங்களை மீட்டு அவற்றின் களங்கத்தை போக்கியதால் அவர் ஞானத்தின் வடிவமாகவும் லட்சுமியுடன் காட்சி தருவதால் இவர் செல்வத்திற்கு அதிபதியாகவும் விளங்குறாருங்க. ஹயக்ரீவர் வழிபாடு. ஒவ்வொரு மாதமும் வரும் திருவோண நட்சத்திரத்தன்று ஏலக்காய் மாலை அணிவித்தும் தேன் படைத்தும் புத்தகம் பேனா போன்ற கல்வி தொடர்பான கருவிகளை வைத்து ஹயக்ரீவரை வழிபட கல்வியில் பின்தங்கிய மாணவர்களின் தோஷங்கள் விலகி கல்வி மற்றும் ஞானம் பெருகுங்க. ஹயக்ரீவருக்கு படைத்த அல்லது அபிஷேகம் செய்த தேனை குழந்தைகளுக்கு கொடுத்து ஹயக்ரீவர் மந்திரத்தை தொடர்ந்து பாராயணம் செய்ய சொன்னால் குழந்தைகளுக்கு கல்வியில் ஏற்பட்டுள்ள மந்தத்தன்மை நீங்குங்க. ஹயக்ரீவ மந்திரங்களை பெருமாளுக்குரிய புதன் மற்றும் சனிக்கிழமைகளில் வீட்டில் உள்ள ஹயக்ரீவர் படத்திற்கு முன்பாகவோ அல்லது கோவிலிலோ நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து நூற்றி எட்டு முறை அல்லது ஆயிரத்தி எட்டு முறை பாராயணம் செய்ய வேண்டுங்க. இதனால் ஞானம், நினைவாற்றல் பெருகுங்க. தீய சக்திகளின் பாதிப்புகளில் இருந்து விடுபடலாம். எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்குங்க. தொடர்ந்து இந்த பதிவில் ஹயக்ரீவருடைய புராண கதை பற்றி பார்க்கலாங்க. ஆவணி மாத திருவோண நட்சத்திரத்தன்று ஓணம் பண்டிகை கொண்டாடப்படும் நாளில் ஹயக்ரீவர் ஜெயந்தியும் கொண்டாடப்படுதுங்க. புதன்கிழமை அன்றும் திருவோண நட்சத்திரத்திலும் ஹயக்ரீவருக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து ஏலக்காய் மாலை சாற்றி வழிபட ஞானமும் அறிவும் மேம்படும், ஞாபக சக்தியும் அதிகரிக்குங்க. ஹயக்ரீவர் ஜெயந்தி புராண கதை. ஒருவருக்கு கல்வி செல்வத்தை வழங்க வழங்க ஞானமும் கல்வியும் நமக்கு அதிகரிக்குங்க. நமக்கு கடைசி வரை வரக்கூடியது கல்வி செல்வமாகும். அத்தகைய கல்விக்கு அதிபதியாக சரஸ்வதி தேவியை வணங்குறோம். அந்த சரஸ்வதி தேவியின் குருவாக ஸ்ரீ ஹயக்ரீவர் திகழ்றாருங்க. ஸ்ரீ ஹயக்ரீவ அவதாரம் திருமாலின் பதினெட்டாவது அவதாரமாக கருதப்படுதுங்க. அவரது அவதாரம் எப்படி நிகழ்ந்தது என்பது பற்றிய புராண கதையை பார்க்கலாங்க.
மது கைடபர் என்ற அசுரர்கள் தேவர்களை துன்புறுத்தி வந்தாங்க. படைக்கும் தொழிலை வேதத்தின் துணை கொண்டு நடத்தி வந்தார் பிரம்மா. இந்நிலையில் வேதத்தை திருடி கொண்டு போய் ஒளித்து வைத்து விட்டனர் அசுரர்கள். தேவர்களால் மீட்க இயலாத வேதத்தை மகாவிஷ்ணு ஹயக்ரீவ குதிரை முகத்துடன் மனித உருவம் தாங்கி அசுரர்களுடன் போரிட்டு மீட்டாருங்க. அவரது உக்கிரத்தை தணிக்க அன்னை லட்சுமி அருகில் வர ஆனந்தமடைந்தார் ஹயக்ரீவர். தனது மடியில் மகாலட்சுமி அமர்த்தி கொண்டதால் லட்சுமி ஹயக்ரீவர் என்று அழைக்கப்பட்டாருங்க. வேதத்தை மீட்ட பெருமாள் ஆனதால் இவரை துதித்தால் கல்வி கேள்விகளில் சிறக்கலாம் என்பது ஐதீகங்க. காக்கும் கடவுளான திருமால் அசுரர்களான மது கைடபர் என்ற இருவரையும் வதைத்த பின்னர் மேலும் பல அசுரர்களோடு ஆயிரக்கணக்கான முறை போரிட்டு அவர்களையெல்லாம் கொன்றாருங்க. இதனால் அவர்களை புற்றாருங்க. மிகவும் சோர்வுடன் பத்மாசனத்தில் அமர்ந்தவாறே நான் பூட்டிய தனது வில்லை பூமியில் ஊன்றி கழுத்தை அதன் மீது சாய்த்து ஆழ்ந்த உறக்கத்தில் ஆழ்ந்தாருங்க. திருமால் இவ்வாறு திடீரென்று தூக்கம் கொண்டபோது உலகமே செயலிழந்து போனதுங்க. தேவர்கள் கதி கலங்கி பிரம்மாவும் சிவனும் சேர்ந்து திருமாலின் தூக்கத்தை எப்படியேனும் கலைத்து அவரை துயிலெழச் செய்ய வேண்டும் என்று வேண்டினாங்க. பிரம்மனால் படைக்கப்பட்ட பூச்சி இனங்களில் ஒன்றான கரையான் பூச்சி அந்த ஊன்றப்பட்ட வில்லின் நாண் நுனியினை கடித்து அரித்தால் நான் அருந்த அந்த ஓசையில் இறைவன் துயிலெழுந்து விடுவார் என்று அவர்கள் எதிர்பார்த்தாங்க. பிரம்மாவின் கட்டளைப்படி கரையான்கள் ஒன்று திரண்டு வில்லின் நுனியை அரிக்க தொடங்கியதுங்க. பேரொலியோடு நான் அருந்ததுங்க. அதே வேகத்தில் வில் திருமாலின் தலையை வெட்டி துண்டித்து விட்டதுங்க. இதை பார்த்து எல்லோரும் திடுக்கிட்டு போனாங்க. ஒரு முறை மகாவிஷ்ணு லட்சுமியின் முகத்தை பார்த்து கேலி செய்ய தேவியோ கோபம் அடைந்து தன்னை பரிகாசம் செய்த இறைவனின் தலை ஒரு சந்தர்ப்பத்தில் அருந்து விழ கடவது என்று சாபமிட்டாளாங்க. இந்த சாபத்தின்படியே திருமாலின் தலை அருந்து போயிற்றாங்க. இதே நேரத்தில் சரஸ்வதி நதிக்கரையில் குதிரை தலையுடன் கூடிய ஹயக்ரீவன் என்ற அசுரன் ஒருவன் தேவி பராசக்தியை நோக்கி தவம் புரிந்து வந்தாங்க. தேவி அவனுக்கு காட்சியளித்த போது குதிரை முகம் படைத்த ஒருவனால் மட்டுமே தனக்கு மரணம் சம்பவிக்க நே வேண்டும் என்ற வார் வரத்தை கேட்டு பெற்றாங்க. பிறகு அனைத்து தேவர்களையும் துன்புறுத்த தொடங்கினாங்க. பிரம்மாவும் இதர தேவர்களும் திருமாலின் உடலில் வேறு ஒரு பொருத்தமான தலையை கண்டுபிடித்து பொருத்துமாறு தேவ சிற்பியான துவஷ்டாவை வேண்டினாங்க. துவஷ்டாவும் ஓர் அழகிய ஆண் குதிரையின் தலையை வெட்டி கொண்டு வந்து திருமாலின் கழுத்தில் பொருத்தினாருங்க. இதன் மூலம் குதிரை தலையுடன் கூடிய ஸ்ரீ ஹயக்ரீவர் அவதாரம் எடுத்தாருங்க. ஸ்ரீ ஹயக்ரீவர் இந்திரனையும் தேவர்களையும் துன்புறுத்தி வந்த ஹயக்ரீவசுரனை வதம் செய்தாருங்க.
புதன் பகவான் புத்திரகாரகன், புதனின் அதிதேவதை விஷ்ணு பகவான் ஆவாருங்க. அசுரர்களிடமிருந்து வேதத்தை காக்க மகாவிஷ்ணு எடுத்த அவதாரங்களில் ஸ்ரீ ஹயக்ரீவர் அவதாரம் குறிப்பிடத்தக்கதுங்க. ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் கல்விக்கு அதிபதியான சரஸ்வதியின் குரு என புராணங்கள் போற்றுதுங்க. ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவ மூர்த்தியை வணங்குவதன் மூலம் கல்வி அறிவையும் பெருக்குவதோடு புத்தி கூர்மையையும் அதிகரிக்குங்க. கல்வி தடை நீங்குங்க. கலைகளில் சிறக்கலாம். அறியாமை எனும் இருளில் இருந்து ஞானம் எனும் ஒளியை போக்கி நோக்கி அழைத்து செல்லும் ஞான ஆசிரியனாக ஹயக்ரீவர் அருள் புரிகிறாருங்க. கல்வி செல்வத்தோடு சேர்த்து பொருள் செல்வத்தை வழங்கும் விதமாக சில தலங்களில் தனது மடியில் லட்சுமி தேவியுடன் இவர் அருள் புரிகிறாருங்க. இந்த வடிவம் லட்சுமி ஹயக்ரீவர் என்று சொல்லப்படுதுங்க. கல்வியிலும் இசை, நடனம் போன்ற கலைகளிலும் சிறந்து விளங்குவதற்கு ஞானத்தின் இருப்பிடமாக விளங்கும் ஹயக்ரீவரை வணங்கலாங்க. இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கிறது கருங்காலியால் ஆன மோதிரம் தாங்க. இந்த கருங்காலியால் ஆன மோதிரமானது முற்றிலுமாக பித்தளையால் செய்யப்பட்டதுங்க. மேலும் கோல்டால பாலிஷ் பண்ணியிருக்குதுங்க. இப்போ நம்ம உற்சாகம் ப்ராடக்ட்ஸில் கருங்காலியால் ஆன மோதிரமும் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மேலும் ஆஃபரும் விட்டுருக்காங்க. இதனுடைய விலை இருநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டுமே. தமிழ்நாடு முழுவதுமாக கொரியர் சர்வீஸ் ஐம்பது ரூபாய் மட்டுமே. வெளி மாநிலத்திற்கு வேறுபடுங்க. உங்களுக்கு இந்த கருங்காலியால் ஆன மோதிரம் வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த கருங்காலியால் ஆன மா மோதிரத்தை நீங்கள் வாங்கிக்கலாங்க.